வணக்கம், இது கிசுகிசு.com வழங்கக்கூடிய திரை விமர்சனம். விஷால் அண்ட் கேத்ரின் தெரசாவுடைய நடிப்புல இயக்குனர் பாண்டியராஜோடைய இயக்கத்துல ஹிப்ஹாப் தமிழா ஆதியோட இசையில பாலசுப்ரமணியத்தோட ஒளிப்பதிவுல வெளிவந்திருக்க கதகளி படத்தோடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். கடலூர் மாவட்டத்துல மீனவர் சங்க தலைவனா இருக்கக்கூடிய மதுசூதனன் அடிதடி கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் செய்யறதோட மீன்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யற ஒரு தொழிலையும் பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு உறுதுணையா 2 மச்சான்கள் இருக்காங்க. மதுசூதனன் ரவுடித்தனத்தால ஊர்ல பெரிய ஆளா இருந்தாலும் அவருக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருக்காங்க. அவங்கள ஒருத்தர் தான் விஷாலுடைய ஃபேமிலியும். இந்த நேரத்துல வெளிநாட்டுல இருந்து ஊருக்கு வரக்கூடிய விஷாலுக்கும் கேத்ரின் தெரசாவுக்கும் திருமண ஏற்பாடுலாம் நடக்குது. ஸோ ஊர்ல இருக்க எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்துட்டு இருக்காரு விஷால். அதுல இருக்க ஒரு ஃப்ரெண்டு தான் மதுசூதனனுடைய அடியாள்னு விஷாலுக்கு தெரிய வர விஷால் வந்து அவரை கண்டிச்சுட்டு போறாரு. இந்த நேரத்துல கேத்ரின் தெரசாவுக்கு புடவை வாங்குறதுக்காக சென்னைக்கு போறாரு விஷால். அப்போ கடலூர்ல இருக்கக்கூடிய மதுசூதனனை மர்ம கும்பல் வந்து வெட்டி கொலை பண்ணிருது. இதனால கடலூர்லயே பயங்கரமான கலவரம் ஏற்பட இந்த செய்தியை விஷாலோட அண்ணன் வந்து விஷாலுக்கு தெரிவிக்கிறாரு. இதை கேட்ட அதிர்ச்சி அடைகிற விஷால் மதுசூதனன்ட்ட வேலை செய்யற தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நீ பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்றாரு. ஆனா இதை கேட்ட நண்பர் என்ன நினைச்சிட்டாருன்னா, விஷால் தான் அவருடைய குடும்ப பகை காரணமா அவரை கொலை பண்ணிட்டாருன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு. ஸோ போலீஸ் விசாரணைக்காக விஷாலை வந்து சென்னையில இருந்து புறப்பட்டு வராரு. வர வழியில மதுசூதனனோட அடியாட்கள் விஷாலை வந்து கொலை பண்ண முயற்சிக்கிறாங்க. ஸோ கடைசியில மதுசூதனனுடைய அடியாட்கள் கிட்ட இருந்து விஷால் தப்பிச்சாரா, உண்மையான கொலையாளிய போலீஸ் கண்டுபிடிச்சாங்களா அப்படின்றதான் மீதி கதை.